வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு வீடு கட்டும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வாங்குவோம், குறிப்பாக MSAND ஜல்லி. ஸோ அது ஒரு நேமில் நம்ம சொல்லி தான் வாங்குவோம். அதாவது ஒரு யூனிட் கொண்டு வந்து கொட்டுங்க, ஒரு லோடு கொண்டு வந்து கொட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு யூனிட் ஒரு லோடு அப்படின்னா எவ்வளவு கேஜி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு யூனிட் ஆஃப் MSAND அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 100 CFTங்க. அதாவது ஒரு சின்ன டிராக்டரில் நமக்கு கொண்டு வந்து கொட்டுவாங்க. இதுலேயும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிராக்டரில் வர்றது நமக்கு 100 CFTயாக கூட இருக்காதுங்க. ஏன்னா அந்த டிராக்டரோட கெப்பாசிட்டியை பொறுத்து நமக்கு மாறும். அது ஒரு 85 CFTயாக இருக்கலாம், 90 CFTயாக இருக்கலாம். ஸோ அது கேரிங் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கிறதுங்க. ஸோ ஆனால் ஜென்ரலாக நம்ம ஒரு யூனிட் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து 100 CFT. 100 CFT அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 சட்டி. அதாவது நம்ம கிட்ட பேன் இருக்கும். அந்த பேனில் வந்து 2 தடவை மணலை ஃபில் பண்ணி ஒரு CFT இருக்கிற தொட்டிக்குள்ளே கொட்டினீங்கன்னா ஃபில் ஆகும். இதுதான் கணக்கு. அப்போ ஒரு யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 சட்டி 100 CFT அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 யூனிட் சேர்ந்தாதான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்க, ஒரு லோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து டன்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 4.5 டன்னு சேர்ந்ததான் நமக்கு ஒரு யூனிட்டுங்க. அதாவது 4500 kg சேர்ந்ததான் நமக்கு ஒரு யூனிட்.
அதே ஒரு லோடு அப்படின்னம்னா 2.5 யூனிட்டு வருங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.